நான் தான் உங்கள் Lakshu. இதோட நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சிந்தனை தான் நம்ம வாழ்க்கை. அதான் ஸ்டோரியோட டைட்டில். என்னன்னா, ஏகலைவனோட கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏகலைவன் ஒரு சிறந்த வில்வித்தையாளி, அர்ஜுனனும் ஒரு சிறந்த வில்வித்தையாளி. ஆனால் ஏகலைவன் வேடர் குலத்தை சேர்ந்தவர், அர்ஜுனன் ராஜ குலத்தை சேர்ந்தவர். ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே குரு யார் தெரியுமா? துரோணர் தாங்க. எப்படி ஏகலைவன் வேடர் குலம், அர்ஜுனன் ராஜகுலம், எப்படி ரெண்டு பேருக்கும் துரோணர் ஒரே ஒருத்தர், அவர் எப்படி அவங்களுக்கு குருவாக முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். என்னன்னா, அர்ஜுனனுக்கு துரோணர் சொல்லித்தரும் போது ஏகலைவன் மறைஞ்சு நின்று பார்த்தாரு. அதை வச்சே நல்லா கற்றுக்கிட்டு அவர் மிகப்பெரிய வில்வித்தை ஆயிட்டாரு அர்ஜுனனை விட. இதை தெரிஞ்சுக்கிட்ட அர்ஜுனன் எப்படி நம்மளோட ஒரு வேடன் இவ்வளோ பெரிய வில்வித்தையாக இருக்க முடியுமா, அது நடக்கக்கூடாது அப்படின்ற தப்பான சிந்தனை தாங்க அவரை இன்னொரு பிறவியில் வேடனா பிறக்க வச்சுச்சு. அவர் யார் தெரியுமா? அவர் தாங்க நம்ம கண்ணப்பன். இதே மாதிரி தாங்க நம்மளும் தப்பாக சிந்தனிச்சா நம்மளுக்கும் எப்போவுமே ரொம்ப தப்பாக நடக்கும். நம்ம எப்போவுமே நல்லதாக சிந்தனிக்கணும். நல்லதாக சிந்தனிச்சா நமக்கு ரொம்ப நல்லதாக எல்லாமே நடக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட எப்போவுமே.